Hi students, welcome to Chennai IAS Academy. எல்லாரும் காலைல எழுந்திருப்பீங்க. எழுந்திரிச்சோன்னு ஒரு நற்செய்தியாக நிறைய பேர் இந்த விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் இந்த விஷயம் கேள்விப்படாமல் இருந்திருப்பீங்க. இப்போ என்ன நற்செய்தியாக இருக்குது அப்படின்னா, குரூப் 2 உடைய வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னமும் நிறைய பேர் ஆசிலேஷன் தான் இருப்பீங்க. அதாவது எனக்கு CUT OFF வருமா வராதா, அந்த வேகன்சிக்குள்ள நான் இருப்பேனா இல்லையா, நான் பார்டர் நிற்கிறேன் சார், 124 போட்டிருக்கேன், 130 போட்டிருக்கிறேன், என்னோட கேட்டகரி வருமா, பிசிக்கு வருமா, எம்பிசிக்கு வருமா, இந்த மாதிரி நிறைய ஆசிலேஷன் இருப்பீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கிறவர்களுக்கே ஒரு நற்செய்தியாக CUT OFF குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பா இருக்குது. இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஓகே, CUT OFF கண்டிப்பா குறைய போகுது. எவ்வளவு வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குது சார்? நிறைய பேர் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா வேகன்சி டிக்ரீஸ் ஆயிருக்குது. ஆனா அது எல்லாருக்கும் வந்து பாதிப்பு கிடையாது. நான் இப்போ தெளிவா சொல்றேன், கேர்ஃபுல்லா வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாம தெளிவா பாருங்க, அப்பதான் புரியும். நீங்க லாஸ்ட் ஃபைனல் எண்டிங் ஸ்டார்டிங் மட்டும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. நிறைய பேர் பேசுறது இன்க்ரீஸ் ஆகி தான் சொல்லுவாங்க. நான் 2000 அதாவது ஃபர்ஸ்ட் இனிஷியலா நோட்டிபிகேஷன் வந்த நோட்டிபிகேஷன் பிடிஎஃப்பும் காமிக்கிறேன். இன்னைக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்த நோட்டிபிகேஷன் பிடிஎஃப்பும் காமிக்கிறேன். ரெண்டையும் ஒப்பிட்டு எவ்வளவு வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக எழுதி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மெயின்ஸுக்கு எவ்வளவு பேர் எக்ஸ்ட்ரா போக போறாங்க எல்லாத்தையும் நான் தெளிவா சொல்றேன். ஓகேங்களா? தெளிவா கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுதான் இன்னைக்கு காலையில வெளிவந்த ஒரு பிடிஎஃப். என்ன அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்டோடைய டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 2 நான் இன்டர்வியூ இன்டர்வியூ ரெண்டு போஸ்டையும் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிவைஸ் அந்த வார்த்தைக்கு மீனிங் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இந்த வார்த்தைக்கு மீனிங்கை தப்பா உணர்ந்துருக்கீங்க. ரிவைஸ்னா என்ன மீனிங்னா, ஆல்ரெடி இருந்த வேகன்சியை மாத்தி எழுதிருக்கிறாங்க. ஓகேவா? இன்க்ரீஸ் பண்ணல. ஓகேங்களா? ஆல்ரெடி 10 வேகன்சி இருக்குன்னா இப்ப 48 போட்டிருக்காங்க அப்படின்னா 10 + 48 58 கிடையாது. நிறைய பேர் அப்படி நினைச்சிருப்பீங்க, ஆனா அது கிடையாது. என்னன்னா ஆல்ரெடி 10 இருந்தது, இப்ப அந்த 10 வேகன்சியை 48 மாத்திருக்காங்க. அப்போ 38 வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ ரிவைஸ்ட்னா இருக்கிறத திருத்தி எழுதிருக்கிறாங்க. ஆல்ரெடி 43 இப்ப 48. அப்ப சேஞ்ச் பண்ணி எழுதிருக்கிற வார்த்தைக்கு பேர் தான் இந்த ரிவைஸ். இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை கவனிச்சுக்கிறாதீங்க, அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிறாதீங்க. திருத்தி எழுதிருக்காங்க, அதுதான் ரிவைஸ். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் என்னென்ன வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, ஒரு 10 போஸ்டிங்க்கு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு போஸ்டிங் இன்டர்வியூ போஸ்ட், இன்னொரு ரெண்டு ஒரு 10 ஒரு 8 9 வேகன்சிஸ் பாத்தீங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட். ஓகேங்களா? என்னெல்லாம் பார்க்கலாம், ஒவ்வொரு வேகன்சி நான் மெயின் அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த நோட்டிபிகேஷனோட கம்பேர் பண்ணி நான் வீடியோ போட போறேன். ஓகே பாருங்க. First special branch assistant in criminal investigation department. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஸ்பெஷல் SBA அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இருந்தது. எதுல? கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல 48 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி இது இன்டர்வியூ போஸ்ட். அப்போ ஒரிஜினலா நமக்கு வேகன்சி நோட்டிபிகேஷன் வரும்போது எவ்வளவு கொடுத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல 48. ஒரிஜினல் வேகன்சியை பார்க்கும்போது பாருங்க, special branch assistant in special branch of criminal investigation department 43. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது 43. நமக்கு இப்போ ரிவைஸ் பண்ணிருக்கு 48. அப்போ டோட்டலா 5 வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 43 48 5 வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்டர்வியூ போஸ்ட் அது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து என்னென்ன போஸ்ட்னா தெளிவா சொல்லிடுறேன் பாருங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசர் 8. அப்போ ஆல்ரெடி எவ்வளவு இருந்தது?
அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் 8, 11வது போஸ்டிங்கா இருக்குது. ஆல்ரெடி 7 இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. Already assistant section officer in secretariat law டிபார்ட்மெண்ட்ல 7 வேகன்சி இருந்தது. இப்போ 8 வேகன்சியா மாத்திருக்காங்க. அடுத்து assistant department of prison and correctional service, அதாவது 46 வேகன்சி இப்போ மாத்திருக்காங்க. ஆல்ரெடி எவ்வளவு இருந்தது அப்படி பார்த்துட்டீங்கன்னா 31வது போஸ்டிங் பாருங்க. ஆல்ரெடி 31வது போஸ்டிங்ல assistant police department prison department, 30வது posting prison department already 40 இருந்தது, இப்போ 46 INCREASE பண்ணிருக்காங்க. இதே மாதிரி நிறைய வேகன்சிஸ் ஹைவே டிபார்ட்மெண்ட் நான் சொல்ற பாருங்க, இதுல இருக்கக்கூடிய இந்த வேகன்சி எல்லாமே நான் தெளிவா இங்க எழுதி போட்டுறேன். ஆல்ரெடி எவ்வளவு இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த காலம் எழுதி போடுறேன். இப்போ இருக்கிறது இது. First of all assistant department correctional officer vacancy பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 40 + 1 இப்படி இருந்தது. ஓகே, அது ஒன்னுங்கிறது கேரி ஃபார்வர்டு வேகன்சி. ஆல்ரெடி போன போஸ்டிங் போன வேகன்சி இன்க்ரீஸ் சாரி போஸ்டிங் போடாதது இப்போ வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. 40 + 1 இருந்தது, இப்போ 46. அப்போ 6 வேகன்சி INCREASE ஆயிருக்கு. இதே மாதிரி தான் நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 2212 போஸ்டிங் வந்து 18 வேகன்சி தான் இருந்தது. இந்த போஸ்டிங் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல 18 வேகன்சி இருந்தது, இப்போ 41 வேகன்சியா மாத்திருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 261, அதாவது ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல 38 வேகன்சியா இருந்தது, ஆல்ரெடி 35 வேகன்சி இருந்தது. அதே மாதிரி இதுல 141 + 2 இருந்தது, இங்க 155 மாறி இருக்குது. 27 போஸ்டிங் இங்க இருந்தது என்சிசி டிபார்ட்மெண்ட்ல, இப்போ 31 இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜூனியர், அதாவது நமக்கு வேகன்சி குறைஞ்சது பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு வேகன்சி தான். இந்த வேகன்சி தான் நான் பார்த்தாச்சு. அடுத்து இதுல வேகன்சி குறைஞ்சது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு வேகன்சில மட்டும் டிக்ரீஸ் ஆயிருக்குது. என்ன சார் டிக்ரீஸ் ஆயிருக்குன்னா கம்பல்சரி ஆகாதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி சேர்மனே வந்து அப்போ வந்து பாலச்சந்திரன் வந்து அவர் வந்து என்ன பண்ணாருன்னா நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணும்போது பிரஸ் மீட் பண்ணும்போது என்ன சொல்லிருந்தாருன்னா வேகன்சி உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கும், வேகன்சி குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால இந்த ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் டிக்ரீஸ் ஆயிருக்குது. இது டிக்ரீஸ் ஆனதுனால நிறைய பேருக்கு பாதிப்பு கிடையாது. நான் அதை ஏன்னு சொல்றேன், கொஞ்சம் கவனிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆல்ரெடி எவ்வளவு வேகன்சிஸ் இருந்தது அப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 970 வேகன்சி இருந்தது. 970 + 2 இருந்தது. ஆல்ரெடி 970, இப்போ 553, கிட்டத்தட்ட 417 வேகன்சி. நல்லா கவனிங்க, 417 வேகன்சி கம்மியா இருக்கு. நல்லா கவனிச்சோம். ஆல்ரெடி 970 எப்போ ஃபர்ஸ்ட் விட்ட நோட்டிபிகேஷன்ல 970 அந்த பிடிஎஃப்ல இருக்கும். இதுல வந்து இப்போ ரிவைஸ் பண்ணிருக்கிறது அதை கம்மி பண்ணி 417 வேகன்சி கம்மி பண்ணி கிட்டத்தட்ட 553 வேகன்சியா மாத்திருக்காங்க. இது ஆனா இதுல ஒரு நெகட்டிவ் நமக்கு மெஜாரிட்டி பீப்புள் கிடையாது, ஒரு பர்டிகுலர் பீப்புள் மட்டும் தான் இருக்கு. நான் என்னன்னு சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ரட்டரியேட் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல 16 வேகன்சியா மாத்திருக்கிறாங்க. ஆல்ரெடி இருந்தது பாத்தீங்கன்னா 5 வேகன்சி தான் இருந்தது, இப்போ 16 மாத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா assistant in Tamil Nadu public service டிஎன்பிஎஸ்சிலே வேற, இது 108 வேகன்சி மாத்திருக்காங்க. ஆல்ரெடி 104 வேகன்சி இருந்தது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்கும் பக்காவா எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிருக்காங்க, எக்ஸப்ட் this post மட்டும். இந்த போஸ்ட் மட்டும் டிக்ரீஸ் பண்ணிருக்காங்க. அப்ப ஏன் டிக்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும் எப்பவுமே இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ல. ஃபர்ஸ்ட் TNPSC வந்து இவ்வளவு வேகன்சி கொடுத்துட்டாங்க. ஆனா இப்போ என்ன ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ரொமோஷன் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி அந்த டிபார்ட்மெண்டோடைய போஸ்டிங் வந்து வேற எங்கேயாவது மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஸ்டாஃப் எல்லாம் ப்ரொமோஷன் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்து பாசிபிலிட்டி இருக்குது. அதனால இந்த இடத்துல வேகன்சி கம்மியா இருக்கு. அதாவது கான்ட்ராக்ட் லேபரை வந்து பெர்மனண்டா மாத்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக ஆல்ரெடி கொடுத்த வேகன்சி கம்மியான வாய்ப்பு கம்மி ஆயிருக்குது. ஓகே, கம்மி பண்ணிட்டாங்க, அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இதனால வேற ஏதாவது கேசஸ் வந்து ஃபைல் பண்ற மாதிரி இருக்கும்னா கண்டிப்பா வந்து யாராவது TNPSC candidate வந்து கண்டிப்பா எல்லாத்துக்கோ கேஸ் ஃபைல் பண்றாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸும் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இந்த விஷயமும் மேபி கோர்ட்டுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் சார் இது வந்து எல்லாருக்கும் நெகட்டிவ் இல்லை அப்படின்னு சொல்றீங்கன்னா, இந்த போஸ்ட் யாருக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படி பார்த்தீங்கன்னா பிபிஏ, பிகாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஏ எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி படிச்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த போஸ்டே வந்து எலிஜிபிள். காமனா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியோ அது பிஏ வேற டிகிரியோ அல்லது பிஇஓ இந்த மாதிரி போஸ்டிங் தான் படிச்சிருப்போம். அதுக்கு இந்த போஸ்டிங் நிறைய பேர் இருக்க மாட்டேங்க சொல்ல, நிறைய பேர் இருப்பீங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும்தான் இது மிகப்பெரிய டிராபேக். ஆனா மற்ற கேண்டிடேட்டுக்கு இது டிராபேக் கிடையாது. ஏன்னா இதுல இருந்து எக்ஸாம் எழுதுறவங்க கொஞ்சம் நபர்கள் தான் இருப்பாங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா மற்ற படிப்பை விட கம்பேர் பண்ண இது கம்மியாக தான் இருப்பாங்க. அது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த போஸ்டிங் இந்த டிகிரி படிச்சவங்களுக்கு மட்டும்தான் நெகட்டிவ், மீதி யாருக்குமே நெகட்டிவ் கிடையாது. அது நினைச்சுக்கணும். அப்போ மொத்த வேகன்சியா பார்க்கும்போது கம்மியா தான் இருக்குது. ஆனா இந்த வேகன்சி நம்ம மட்டும் விட்டுட்டோம்னா மீதி எல்லாத்தையும் கம்பேர் பண்ண அதிகமா இருக்குது. இப்போ நான் எவ்வளவு இது இன்க்ரீஸ் ஆயிருக்குது மட்டும் நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த பிடிஎஃப் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே வைக்கிறேன், அதை நீங்க அப்புறமா பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ டோட்டலா எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி வச்சதுல கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரா ஒரு 14 71 வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? கூடுதலா 71 வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அந்த கோஆபரேட்டிவ் இன்ஸ்பெக்டர்ல மட்டும் 417 வேகன்சி டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுல இவ்வளவு போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது, இவ்வளவு போஸ்டிங் டிக்ரீஸ் ஆயிருக்குது. இது எது மட்டும்தான் அந்த கோஆபரேட்டிவ், அந்த ஜூனியர் கோஆபரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் அதுக்கு மட்டும்தான் டிக்ரீஸ் ஆயிருக்குது. அதை நான் என்ன சொல்றேன், அதை வந்து நிறைய பேர் கவலைப்பட வேணாம். அது வந்து பிகாம் பிபிஏ படிச்சவங்க மட்டும் தான் கவலைப்படணும். மீதி எல்லாருமே அதிகமா பாத்தீங்கன்னா அந்த டிகிரி மேபி தான் படிச்சிருப்போம், மீதி எல்லாரும் வேற டிகிரி தான் படிச்சிருப்போம். அவங்களுக்கு இது ஒரு டிராபேக் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க வேகன்சி வரும்போது 7000 வேகன்சினா அது அந்த வேகன்சி 5000 வேகன்சி அந்த வேகன்சி அவங்க கிடையாது. மற்ற டிகிரி யாருமே உள்ள போக முடியாது. அப்போ இந்த வேகன்சி மட்டும் விட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 71 பேர் வேகன்சி வந்து மொத்தமா நான் இன்டர்வியூ, இன்டர்வியூ போஸ்ட் எல்லாமே சேர்த்து 71 போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அப்போ இதுல என்ன சார் நமக்கு நன்மை? வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குது, நமக்கு என்ன சார் நன்மை அப்படி பாத்தீங்கன்னா 71 பேர் வந்து புதுசா பிரிலிம்ஸ்ல இருந்து அதாவது வேகன்சி INCREASE ஆயிருக்கு அப்படின்னா ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸுக்கு போறவங்களுடைய எண்ணிக்கையும் ஃபார் எக்ஸாம்பிள் 1:10 எடுக்கிறாங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? 1:10 12 வரைக்கும் எடுக்கிறாங்க சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்காக நம்ம 1:10 அப்படி எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 710 பேர், அதாவது 710 மெம்பர்ஸ் எக்ஸ்ட்ரா நீங்க என்ன போக போறீங்கன்னா ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸ்க்கு போக போறீங்க. அது ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த 210 பேர் இருக்கிறதுனால கண்டிப்பா கொஞ்சம் CUT OFF மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண CUT OFF வேற, கொஞ்சம் கம்மியாவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அதனாலதான் வந்து CUT OFF வந்து கம்மியாகனே சொல்றோம் இந்த தடவை. அப்போ அதோட நிப்பாட்ட கிடையாது. இந்த வேகன்சி இன்க்ரீஸ்ங்கிறது வந்து இதோட நிக்க போறது கிடையாது. கம்பல்சரி இன்டர்வியூக்கு முன்னாடி வரைக்கும், அட்லீஸ்ட் மெயின்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் கம்பல்சரி வேகன்சி INCREASE ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா போன வாரம் கூட நியூஸ் பார்த்துருப்பீங்க, இந்திய தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்கள் 25,000 பேர் வந்து ரிட்டையர் ஆயிருந்தாங்க. 25,000 பேர், அது 2,000 பேர் டீச்சர்ஸ், அவங்க வேணா விட்டுருங்க. மீதி 22,000 பேர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாஃப் மட்டுமே என்ன இருக்கிறாங்க, ரிட்டையர்டா இருக்கிறாங்க. இப்போ ரிட்டையர்ட் ஆனது காரணமாகவும் வேகன்சி INCREASE ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதோட இன்க்ரீஸ்மெண்ட் கிடையாது. ஓகேங்களா? இப்போ ப்ரிலிம்ஸ் முடிஞ்சாச்சு, அடுத்து மெயின்ஸ் போனதுக்கு அப்புறம் வாய்ப்பு இருக்குது. மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுவதற்கு முன்னாடி வரைக்கும் இந்த வேகன்சி INCREASE ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ 710 பேர் எக்ஸ்ட்ரா போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேன் CUT OFF குறையும். அதனால நீங்க வந்து இந்த பார்டர்ல இருக்கிறவங்க 130 தான் சார் போட்டிருக்கேன், 120 அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. தாராளமா மெயின்ஸுக்கு படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? மெயின்ஸ்க்கு இறங்கி அடிச்சாதான் அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ், அதாவது நம்ம படிக்கிறது வந்து டச் விட்டே போகக்கூடாது. அடுத்து நீங்க ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் குரூப் 1க்கு ட்ரை பண்ணதான், அடுத்த வருஷம் குரூப் 2 வரதான் போகுது. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ்க்கு நீங்க ட்ரை பண்ணணும். அதனால வேகன்சி INCREASE ஆயிருக்குது, CUT OFF கம்மியாவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. அந்த ரிவைஸ்டிங்கிற வார்த்தையை தப்பா புரிஞ்சுக்கிடாதீங்க. மொத்த வேகன்சி INCREASE ஆயிருக்குது. அந்த ஜூனியர் இன்ஸ்பெக்டரை தவிர 71 வேகன்சி INCREASE ஆயிருக்குது. ஜூனியர் இன்ஸ்பெக்டர் ஜஸ்ட் அது பிஏ எக்கனாமிக்ஸ், பிபிஏ, பிகாம் இவங்க மட்டும்தான் அதுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? 210 பேர் எக்ஸ்ட்ரா போக போறாங்க. மேபி 1:12 போட்டா இதை விட அதிகம் தான் ஆக போகுது. ஓகே, எக்ஸ்ட்ரா ஒரு 140 பேர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த அளவுக்கு வேகன்சி கிட்டத்தட்ட ஒரு 850 பேர் வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா 1:12னா 850 பேர் எக்ஸ்ட்ராவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அது போக வேகன்சி இன்க்ரீஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இதோட ஸ்டாப் ஆக போறது இல்லை, மேபி கண்டினியூ ஆகலாம். இன்னும் ஒரு 2-3 வாரங்கள்ல திருப்பி ஒரு 200-300 வேகன்சி INCREASE ஆகலாம். வேகன்சி INCREASE ஆக INCREASE ஆக நமக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நீங்க முழு மனதோட ஃபுல்லா இறங்கி இறங்கி நம்ம வந்து படிக்கணும். அவ்வளவுதான், வேற வழியே கிடையாது. இந்த வருஷம் விட்டோம்னா அடுத்த ஒரு வருஷம் 1.5 இயர் வந்து வாழ்க்கையில வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த 1 இயர் 1.5 இயர் வந்து நமக்கு ஜாப் கிடைக்கும் போது ஒரு வருஷம் நம்ம எக்ஸ்ட்ரா வேலை பார்த்துருந்தா இப்போ அந்த போஸ்ட் போயிருக்கலாமே அப்படின்னு ஒரு திங்க் பண்ண வச்சிருவோம். ஓகேங்களா? அதனால தெளிவா இப்பவே பாஸ் ஆவதற்கான வழிகளை பாருங்க. எந்த விஷயம்னாலும் இந்த மாதிரி வீடியோ வேணும் சார் வந்து தாராளமாக கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.